ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பக்கம் வந்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஃப்ரைடே, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. இந்த ஃப்ரைடே என்னென்ன வேலை செஞ்சோம் அப்படின்ற விளாக் தான். அத்தை வந்து எருக்கம்பூலாம் அறுத்து வச்சுருந்தாங்க. விநாயகருக்கு ரொம்பவுமே பிடிச்சது இந்த எருக்கம்பூ தான். அதை அறுத்து வச்சுருந்தாங்க. பாட்டி வந்து விற்பாங்க. எங்கள் மாமியாரோட அம்மா வந்து பூவெல்லாம் கட்டி விற்பாங்க. அவங்களுக்கு இந்த எருக்கம்பூ நாளைக்கு விநாயகர் சதுர்த்தின்றதுனால இதை பறித்து எடுத்துகிட்டு போய் அறுத்து கொடுக்கறதுக்காக பறிச்சுன்னு வந்திருந்தாங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பூ, ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. ஒரு பை, இந்த பை அளவு பறிச்சிருந்தாங்க. நான் சின்ன வயசாக இருக்கிறப்ப அந்த பிள்ளையார் கண்ணெல்லாம் எங்கள் தோட்டத்தில் ஒரு செடி, முள்ளுச்செடி இருக்குது. அந்த முள்ளுச்செடியில் சிவப்பு கருப்பு வச்சாப்புல ஒரு சின்ன கொட்டை இருக்கும். அந்த கொட்டையில் நம்மளே மண்ணுலேயே பிள்ளையார் செஞ்சு அது கண்ணெல்லாம் வச்சு பார்க்குறப்போ அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளே செஞ்சது. அதெல்லாம் நான் இப்போ மிஸ் பண்ணுறேன், ரொம்பவுமே மிஸ் பண்ணுறேன். இப்போனா எல்லாம் கடையில் போய் செஞ்சு வச்சுருந்த பிள்ளையார் எடுத்துன்னு வந்து வச்சு பூஜை பண்ணிடுறாங்க. அப்போல்லாம் நாங்கள் இந்த களிமண் எடுக்கிறதுக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு மேலே நடந்து ஏரிக்கு போய் அங்கேருந்து மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அழகாக உக்காஞ்சி, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தினா இன்றைக்கி உக்காஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு அதுக்கு கலரெல்லாம் அடிக்க மாட்டோம். குங்குமம் மஞ்சள் வச்சு அவ்வளோவா ரெடி பண்ணுவோம். ரெடி பண்ணிவிட்டு சாமி கும்பிடுவோம். அதுக்கு சின்னதாக கொட்டா கொட்டான அந்த தேங்காய் ஓலையெல்லாம் பிச்சு அங்கே போட்டு அப்படி இப்படியெல்லாம் பண்ணி ரொம்ப ஜாலியாக இருந்தோம். அந்த சின்ன சின்ன பருவங்கள், சின்ன சின்ன நினைவுகளெல்லாம் ரொம்பவுமே மிஸ் பண்ணுறேன். அப்படி இப்போ அதெல்லாம் ஞாபகம் வந்தது. சரி, நான் மட்டும்தான் இருக்கிறேன், அத்தை வந்து வேலைக்கு போயிட்டாங்களா, என்ன செய்யுதுன்னே தெரில. சும்மா யூடியூப் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு சிஸ்டர் செஞ்சுருந்தாங்க, கருப்பு உளுந்து தக்காளி சட்னி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செய்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை செஞ்சு சாப்பிட்டு கொஞ்சம் வேலை இருந்தது. இந்த பாட்டி பாருங்கள், இந்த வயசுலேயுமே யாரோட உதவியும் இல்லாமல் தனியாக இந்த பிஸ்கெட்டு மிச்சரெல்லாம் வச்சு விற்கிறாங்க. அவங்க கால் கொஞ்சம் இஸ்கி இஸ்கி நடக்கிறாங்க. அவங்கள பார்த்துட்டு அப்படியே நானும் போய் கொஞ்சம் காசு கொடுக்க வேலை இருந்தது. அதை கொடுத்துட்டு வந்து மாட்டை பார்த்தேன். மாடு தாத்தா வந்து மாட்டுக்கு தீவனம் போட்டுருந்தாங்க. அதாவது வைக்கோல் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த மாடு தண்ணி காமிச்சு கட்டி வைக்கோல் போட்டுட்டு இருந்தாங்க. அதை அப்படியே பார்த்துட்டு நான் குட்டி பொண்ணை பார்க்கணுன்ட்டு வந்துட்டேன். இந்த மாடெல்லாம் பாருங்கள், ஒவ்வொரு எந்த ஒரு வேலையுமே நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து செஞ்சால் தான் அது நல்லா வரும். வீட்டில் இருக்கிற பெண்கள் கண்டிப்பாக நம்ம கையில் ஒரு ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சி நான் இந்த யூடியூப் சேனலே ஆரம்பிச்சுக்கிறேன். ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என் பொண்ணு பண்ணுற அலப்பறை என்னால் தாங்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். நான் சின்ன வயசில் இருக்கிற பண்ண வேலையெல்லாம் என் பொண்ணு அப்படியே பண்ணுது. சாப்பாடு செஞ்சுன்னுக்குறாங்க.
இந்த மாதிரி சாப்பாடு யாரெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம் இதெல்லாம் பார்க்குறப்ப என்னுடைய சின்ன வயசு ஞாபகம்லாம் வந்திருக்கு. இன்னுமே சின்ன சின்ன குழந்தையாவே இருந்திருக்கலாம். அறியாத அறியாத வயசில் சின்ன சின்ன தப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு எந்த ஒரு பயமும் இல்லாமல் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போச்சு. அதெல்லாம் நான் ரொம்பவுமே மிஸ் பண்ணுறேன். மதியத்துக்கு வந்து சப்பாத்தியும் முட்டை தொக்கும் தான் செஞ்சுருந்தேன். இன்றைக்கான வீடியோ இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.